ஆல்ரெடி நமக்கு தெரியும், தன்னம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு அவர்கள் அரசு பள்ளியில பாவம் புண்ணியம் மறுபிறவி சம்பந்தமா சர்ச்சைக்குரிய வகையில வந்து பேசியிருந்தாங்க. அதனால அவர் மேல வந்து சைதாப்பேட்டை காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை வந்து கைது செஞ்சிருந்தாங்க. இப்ப திருவெற்றியூர் காவல் நிலையத்திலையும் மகாவிஷ்ணு மேல புதுசா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரவணன் அப்படிங்கிறவர் வந்து அளித்த புகாரின் அடிப்படையில மகாவிஷ்ணு மேல புதுசா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. காவல்துறை விசாரணையில மகாவிஷ்ணு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் பேசினது வந்து தப்பா புரிந்து கொள்ளப்பட்டது அப்படிங்கிற மாதிரி காவல்துறை விசாரணையில வந்து சொல்லியிருக்காங்க. சைதாப்பேட்டை நீதிமன்றம் மகாவிஷ்ணு அவர்களை 20 நாட்கள் நீதிமன்ற காவல்ல புழல் சிறையில அடைக்க வந்து உத்தரவிட்டிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை இயக்குனர் kannappan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு பள்ளியில தனியார் நிகழ்ச்சி நடத்த அனுமதி கிடையாது. அப்படி இருக்கும்போது சைதாப்பேட்டை அரசு பள்ளியில எப்படி தனியார் நிகழ்ச்சியை நடக்க அனுமதிச்சிங்க அப்படின்னு அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. அதைத் தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில்மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைதாப்பேட்டை பள்ளிகள்ல பள்ளி கல்வித்துறை இயக்குனர் kannappan தலைமையில 3 நாள் விசாரணை வந்து நடத்தப்பட்டு வருது. நேற்று இந்த பிரச்சனை சம்பந்தமா அறிக்கை தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த நிலையில இன்னைக்கு ஃபுல்லா விசாரணை நடத்தப்பட்டு இன்னைக்கு வந்து அறிக்கை வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.